ஏ சத்தம் சத்தம் ஏ முகத்தை மறைக்க.
மைக்கு கீழே இருக்கு
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாம் பாலரத்ன தலைவர் கலைஞர் அவருடைய தவப்புலவர் புதல்வர் முத்தமிழ் முத்தமிழ் கலைஞருடைய தவப்புலவர் புதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய நல்லாட்சியில் திராவிட மாடலுடைய ஆட்சிக்கு திருநெல்வேலியுடைய மாநகராட்சி திருநெல்வேலியுடைய மாநகராட்சியில் தற்போது ஒரு இடைத்தேர்தல், இந்த தேர்தலில் என்னை கழகத்தில் வேட்பாளராக நேற்று அறிவித்தார்கள்.
வியூ தெரியாது. எல்சிடி பார்க்க வேண்டாமா? நாங்க ஸ்டாண்ட் போட்டு வச்சிருக்கோம்.
அந்த அறிவிப்புக்கு எனக்கு நல்ல முறையில் உறுதுணையாக தலைமை கழகத்திலிருந்து மாண்புமிகு நிதியமைச்சர் நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு, முதன்மைச் செயலாளர் அண்ணன் மேயர் அவர்கள் மற்றும் மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள், அப்புறம் பாளையங்கோட்டையுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மு அப்துல் வஹாப் அவர்கள் மற்றும் அனைவரும் கட்சியுடைய நிர்வாகிகள் அனைவரும் என்னை நேற்று வந்து ஒரு தனியார் விடுதியிலிருந்து திருநெல்வேலியுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக என்னை அறிவித்தார்கள்.
புதிய மேயர் பேட்டி
இன்னைக்கு அது ஒரு கால சூழ்நிலைக்காக தேர்தல் இன்னைக்கு நடைபெற்றது.
பேட்டி.
இது எப்போதும் தலைவருடைய தளபதியுடைய பத்து வெற்றி பெற்றிருக்கார். இது பதினோராவது வெற்றி. இந்த பதினோராவது வெற்றியும் என்னுடைய மாநகரத்தில் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், முதல் அண்ணன் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், ஐயா சின்னவர் அவர்கள் சின்னவருடைய இன்னைக்கு உள்ளாட்சித்துறை மக்கள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தேர்தல் ஆயத்தமாக இன்னைக்கு தொடர்ந்து அந்த பணியை ஆற்றி வருகிறார். அதே மாதிரி இந்த மா எனக்கு இந்த சான்று திருநெல்வேலி மாநகராட்சி எனக்கு மக்கள் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் எனக்கு வாக்களித்தார்கள். அதில் ஒன்று ரெண்டு வாக்காளர்கள் எனக்கு வந்து வாக்களிக்காட்டாலும் அது எனக்கு வந்து அவர் வாக்களித்த மாதிரி தான் நான் நினைத்து கொண்டு ஐம்பத்தஞ்சும் என்னுடைய சகோதரர்களாக நினைத்து சகோதரர்களாக நினைத்து தான் நான் அந்த பணியை தொடங்க போகிறேன். அது மாதிரி மெயினாக எனக்கு வந்து ஆரம்ப காலத்திலிருந்து என்னுடைய முழு எனக்கு இந்த காலத்தில் நாற்பத்தி மூணு வருஷம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் பணி செய்திருக்கிறேன். ஏற்கனவே எதிர்கட்சியில் இருக்கும்போது மாமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறேன். அதனால் இந்த அளவுக்கு நான் இந்த இடத்துல நிற்கணும்னா அது பாளையங்கோட்டையுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப்புடைய முழு தான். என்ன காரணம், ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்லலை.